இப்போ ரீசெண்டாக காஞ்சிபுரத்தில் TVK தலைவர் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருக்காரு. அதில் ஃபார் the first time நான் ஆட்சிக்கு வந்தால் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
அது என்ன வந்தா வருவோம்.
இப்போ ஆட்சிக்கு வர்றது மேட்டர் இல்லை, அவர் சொன்னார் பாத்தியா அந்த ஒரு லிஸ்ட்டு, அதுதான் மேட்ரு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்றத பெரிய கொஸ்டினாகவே இருக்கு. இதில் அவர் சொன்னதில் பெரிய கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பைக்கு. இதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்த மாதிரி அவர் தருவேன்னு சொல்லவே இல்லை. அதுக்கு உண்டான வளர்ச்சி, அதாவது Economic Growth, அதுக்கு என்னவோ அதுக்கு வழிமுறையை பண்ணதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் கிடைக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு.
அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும்.
அப்போ இப்போ இருக்கிற ஆட்சியில் இதெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம சிஎம்க்கு பொருளாதார வளர்ச்சினா என்ன, பொருளாதார மேம்பாடு என்னன்னு எதுவுமே தெரியாது.
அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்னவா என்னன்னே தெரியாதா? அப்புறம் எப்படா 3 லட்சம்?
அதெல்லாம் நான் ஜெயிச்சிருவேன்டா.
3 முட்டைய குடிச்ச மமதையில முரட்டுத்தனமா எதுவும் செய்யாரா?
டேய் ராகவன் ஜெயிச்சிட்டான், வெற்றிகனிய பறிச்சிட்டான்டா.
எப்ப?
இங்க என்ன பாக்குற? அங்கே வந்து பார்.